ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலவேளையிலையும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் மத்தேயு சுவிசேஷம் 6வது அதிகாரம் 5வது வசனம்.
அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்பொழுது மாயக்காரரை போல இருக்க வேண்டாம்.
அன்றியும் ஜெபம் பண்ணும் பொழுது, நீ ஜெபம் பண்ணும் பொழுது மாயக்காரர்களை போல இருக்க வேண்டாம். ஏன் மாயக்காரர்களை போல இருக்க வேண்டாம்? அவர்கள் தெருக்களிலே வீதிகளிலே மற்றவர்கள் பார்வைக்காக அவர்கள் ஜெபிக்கிறார்கள். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது எப்படி ஜெபிக்க வேண்டுமா? பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்களை பார்க்கும்படி ஜெபிக்க வேண்டுமா? அவர் சித்தம் செய்யும்படி ஜெபிக்க வேண்டுமா? அவர் விரும்புகிறபடி ஜெபிக்க வேண்டுமா? இப்ப நீங்க பாருங்களேன், அநேகருடைய ஜெபம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சிலர் தான் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரிந்த ஒருவர் இருக்கிறார். அவரு வேலை செய்யறது என்னமோ, என்ன வேலைன்னா, ஒரு ஆஃபீஸில் பெருக்கி தொடச்சி கழுவி விடுற வேலை. அதாவது கார்டனர்னா அந்த கார்டன் மட்டும் இல்லை, அங்கே ஒரு 10-15 ஜாடி இருக்கும், அதை கவனிக்கணும். அதே சமயத்தில் அந்த வராண்டா முழுவதும் பெருக்கி சுத்தம் பண்ணுகிற வேலை. அந்த வேலை செய்கிறவர் அதிகாலையில், நான் எதுக்கு அவருடைய வேலையை நான் கொச்சப்படுத்தலை, காரணத்தை சொல்ல வர்றேன். ஒரு அரசாங்கத்தில் வேலை செய்கிறார். அவர் அதிகாலையில் எழும்பி கரெக்டாக 4:30 மணிக்கு அவர் வீட்டில் இந்த டேமரின் அடிக்கிற சத்தம் கேட்குமா, ஊரே கேட்குற மாதிரி ஜெபம். சரி, அப்படி ஜெபிக்கிறாரு. ஆண்டவருடைய கனிகள், அதாவது அவர் நல்லா ஜெபிக்கிறார், நல்லா துதிக்கிறார், கர்த்தரை ஆராதிக்கிறார், கர்த்தரை மகிமைப்படுத்துறார், எல்லாம் கரெக்டு. கனி கொடுக்கிற வாழ்க்கை அவர்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்தா அங்கதான் சந்தேகம். மற்றவர்கள் பார்வைக்கு ஜெபிக்கிறவர்கள் இப்படிதான் இருப்பாங்க. நான் ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ண போயிருக்கேன். அப்ப இவர் அங்க அந்த ஆராதனையில சாட்சி கொடுக்க வந்திருக்கிறார். தன்னை எப்படி ஆண்டவர் ரட்சித்தார், எப்படி மீட்டெடுத்தார், எப்படி காப்பாற்றினார், அதெல்லாம் சாட்சி கொடுக்க வந்திருக்கிறார். அவர் சாட்சி கொடுக்க வந்திருந்த பொழுது அவரை பார்த்தா நீங்கள் அவர் வேலைக்கும் அவர் வந்திருக்கிற பொசிஷனுக்கும் சம்பந்தமே இல்லை. சர்ச்சை அவ்வளோ பெரிய சர்ச்செல்லாம் கிடையாது. ஒரு 20-25 பேர் வந்திருப்பாங்க. ஒரு உபவாச ஜெபம். இந்த உபவாச ஜெபத்தில் இவர் சாட்சி கொடுக்க வந்திருக்கார். எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்னை பிரசங்கிக்க அந்த உபவாச ஜெபத்துக்கு என்னை அழைத்திருந்தார்கள். நான் போய் அவர்களை உற்சாகப்படுத்தும்படி நான் போயிருந்தேன். அங்கே போய் ஒரு பிரசங்கித்து விட்டு வர வேண்டும், அதுதான் என்னுடைய வேலை. அவர் சாட்சி கொடுக்க வந்தவர் கோட் சூட் டை எல்லாம் போட்டுட்டு ரொம்ப வெளிநாட்டில் அமெரிக்காவில் போய் பேசுகிற மாதிரி. அவர் கிராம சபை. அந்த கிராம சபையில் அந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு புரிகிற மாதிரி சாட்சி, அவ்வளோதான். அவர் ரொம்ப படிப்பறிவு இல்லாத, ரொம்ப படிக்காதவர். அவரை பார்த்த உடனே, என்னை பார்த்த உடனே அவருக்கு ஒன்றுமே புரியல. அப்படி இங்கே போறாரு, அங்கே போறாரு. ஏன்னா அவர் சாட்சி கொடுப்பதை அந்த ஊழியக்காரர்கிட்ட போய் சொல்லிட்டாரு, இவர் பிரசங்கம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் என்ன நான் சாட்சி கொடுத்துக்கிறேன், இவர் இருக்கும்போது நான் சாட்சி கொடுக்கல. ஏன்னா அவருக்கு அந்த அவர் சர்ச்சுக்கு வந்த சபையில் நான் தான் அவருக்கு ஏரியா பாஸ்டர். அவரை பற்றின எல்லா டீட்டெயிலும் எனக்கு தெரியும். இப்போ வரேன். மற்றவர்கள் பார்வைக்காக ஜெபிக்கிற இவர்கள் கிரியைகள் எப்படி தெரியுமா இருக்கு? இவர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு லேண்டு. இவர் வீடு வந்து சொந்த வீடெல்லாம் கிடையாது, ஒரு லேண்டில் குடுத்தன இருக்கிறார், குடியிருக்கிறார் வாடகைக்கு. அப்போ அந்த லேண்டில் இவங்க குடியிருக்கும் பொழுது ஒரு மாமரத்தை நட்டார்கள். இப்பொழுது மாங்காய் காய்க்கிறது. பக்கத்து நிலத்துல இவங்க ஒரு 2 மரம் வைக்கிறாங்க. பக்கத்து பிளாட்ல அந்த பிளாட் காலியாக கிடக்குது, அதில் ஒரு 2 மரத்தை ஊன்றுகிறார்கள். அப்புறம் ஒரு 3 மரத்தை ஊன்றாங்க. அந்த மரத்துக்கு தண்ணீர் பாய்ச்சுறாங்க. பார்த்தா அந்த இடத்தை வேலி அடைத்து இவர்கள் பாதுகாக்கிறார்கள். இவங்க மரம் வச்சாங்க, கோழி வளர்த்தாங்க, அதில் முயல் வளர்த்தாங்க, அதில் எலி வளர்த்தாங்க, நிறைய வளர்த்தாங்க. அதில் வளர்த்தாங்க, நிறைய காரியங்கள் வளர்த்தாங்க. ஒருத்தரும் வரல, என் இடம் உன் இடம்னு வரல. இவர் உடனே என்ன பண்ணாரு, ஜெபிக்கிற மனிதர் அதிகாலையில் 4:30 மணிக்கு எழுந்திருச்சு டேம்பரினை தட்டி நல்லா அடித்து பாட்டு பாடி ஜெபிக்கிறவர். அவர் ஜெபிக்கிறவர் செய்த வேலையை பாருங்க. இவர் இருந்த லேண்டை விட்டுட்டு அந்த லேண்டு யாருது என்னன்னு கேட்டு விசாரிச்சப்ப அந்த லேண்டோடைய ஓனர் பல வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பகுதியில் லேண்டை பிரித்து போட்டு அதை விற்றவர்கள் இப்பொழுது உயிரோடு இல்லை. இதை ஒரு கூட்டம் கண்டு கொண்டு அந்த நில அபகரிப்பு செய்கிற வேலையில் அவங்க இருந்தாங்க. இவர் நைஸாக என்ன பண்ணாரு, இவர் ஒரு மனிதனை பிடித்தார். எனக்கு இந்த லேண்டு நான் மரமெல்லாம் வச்சுட்டேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட பேசி ஒருத்தரை பிடிச்சு டூப்ளிகேட் பத்திரம் கிடைக்குமா? அவர் சொல்லியிருக்கார், அந்த லேண்டோடைய ஓனர் பேரை, எத்தனாவது இடம், அந்த பிளாட் நம்பர் அதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா நம்ம எடுத்துடலாம், இவ்வளோ செலவாகும். அவர் உடனே போனார், அதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டார். டூப்ளிகேட் பத்திரமும் கையில் வந்துவிட்டது. இவர் குடியிருந்த லேண்டுக்கார் பார்த்தாரு, இவன் நம்ம லேண்டே ஆண்டையை போட்டுருவான்னு சொல்லிட்டு எப்பா நீ காலி பண்ணிருந்தோடனே இவர் கொட்டகையை அங்கே போட்டார். ஏன்னா பத்திரம் வந்துருச்சு. கொட்டகையை போட்டார், அந்த டூப்ளிகேட் பத்திரத்தை வச்சு கரண்ட் வாங்கினாரு, தண்ணி வாங்கினாரு. இன்றைக்கு அந்த இடத்தில் 2 வீடுகளை கட்டிவிட்டார். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை கர்த்தர் எங்களை வழி நடத்தினார், எங்களுக்கு ஆண்டவர் கிருபையாய் இந்த இடத்தை தந்தார், ஐயோ நான் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தேன், அதிகாலை ஜெபத்தை கேட்டு கர்த்தர் எனக்கு இந்த இடத்தை தந்துட்டார் நம்ம சொல்ல முடியுமா? ஆண்டவர் சொல்லுவாரு, என் பேரை சொல்லி திருடுகிற திருட்டு பயலைன்னு சொல்லுவார். என் பேரை சொல்லி திருடுகிறவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா, அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, மாயக்காரரை போல, எப்படிப்பட்டவர்களைப் போல, தீமை செய்கிறவர்களைப் போல, மாய்மாலம் பண்ணுகிறவர்களைப் போல நீங்கள் அப்படி ஜெபிக்க கூடாது. மற்றவருடைய பார்வைக்காக நீங்கள் ஜெபிக்க கூடாது. ஆனா கிரியை செய்கிறதெல்லாம் தீமை, கிரியை செய்தெல்லாம் பொல்லாப்பு, கிரியை செய்தெல்லாம் அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது. நீங்க ஒரு சிலர் இன்னைக்கு ஆலயத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளை வெள்ளையில் அப்படி வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை, ஊழியக்காரர் கூட அப்படி வரமாட்டார். அப்படி மொட்டை மொட்டைன்னு சட்டையை போட்டு அப்படி பக்காவாக வந்து அப்படி புல்லட்டில் இறங்கி அப்படி காரில் இறங்கி உள்ளே வந்து அப்படி கையை காலை எடுத்து விட்டுட்டு வந்து அவருக்குன்னு ஒரு நாற்காலியை போட்டு உட்காந்து அவர் இந்த ஏழை ஜனங்க இருக்குல்ல, அவர் ஏதோ உதவி செய்கிறவர் போல, ஏதோ அரசியல்வாதி போல அந்த மாதிரி அந்த தோரணையில் உட்காருவாங்க. கடைசியில் அந்த ஆள்கிட்ட போய் எனக்கு இந்த உதவி ஐயோ நான் பார்த்துக்கிறேம்மா, எனக்கு தெரியாத ஆஃபீஸரே இல்லை. ஒரு அம்மா வந்து சொல்லுது, அந்த ஆள்கிட்ட சொன்ன பாஸ்டர் இதோ வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரு மறித்து ஆக்சிடென்ட்ல மறித்து வந்த பணத்தெல்லாம் அந்த ஆள் வாங்கி எடுத்துட்டு எனக்கு ஒத்த பைசா தரல, என்கிட்டேருந்து இதை வாங்கினார் அதை வாங்கினார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா, ஜெபிக்கும் பொழுது அப்படி வாசலே முழங்கால் படிட்டு அப்படியே கையை தூக்கிக்குவானுங்க. நீ யோசிச்சு பாருங்க, அவர்களை போல நாம் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நம்முடைய ஜெபம் தேவன் கேட்கிற பிரகாரமாய். அதனால்தான் இயேசு சொன்னார், நீங்கள் ஜெபிக்க வேண்டிய விதமாவது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பரமபிதாவே, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக. நீங்கள் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டிய விதம் என்று சொல்லி அவர் கற்றுக் கொடுத்து, அறைக்குள்ள பூட்டிக் கொண்டு நீ ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் பார்வைக்காக ஜெபிக்கிறோம், பார்வை புகழ வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கிறோம். ஆனால் கனியோ கெட்டு போன அத்திப்பழத்தை போல இருக்கிறது, கெட்டு போனவர்களைப் போல இருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு அதற்காக தான் சொல்லுகிறார், உன் அறைக்கதவை பூட்டிக் கொண்டு நீ ஜெபிக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற உன் தேவன் அதை காண்பார், உனக்கு பதில் கொடுப்பார், உனக்கு ஒரு அதிசயத்தை செய்வார், நன்மையும் கிருபையும் உனக்கு உண்டாகும். எனவே பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஜெபிக்கிறவர்கள் நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் மாத்திரம் முக்கியம் அல்ல, நாம் கொடுக்கிற கனிகளும் முக்கியம். நாம் கொடுக்கக்கூடிய கனிகளும் முக்கியம். என்னை கர்த்தர் இப்படி ஆசீர்வதிக்கிறார், அப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் அந்த ஆசீர்வாதத்திற்கு ஊடாலே போய் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், அந்த ஆசீர்வாதத்திற்கு உள்ளே போய் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கவனித்தீர்கள் ஊர்ல உள்ள அத்தனை திருட்டுத்தனமாக தான் இருக்கும். ஆனா ஒரு சிலரை கர்த்தர் உண்மையாய் ஆசீர்வதித்து உயர்த்திருப்பார். எப்படி தெரியுமா? படிப்படி படிப்படியாய் உயர்த்திருப்பார். நாம் அவர்கள் உயர்வை பார்க்கும் பொழுதே புரிந்து கொள்ளலாம், கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். படிப்படியா உயர்த்துவார். யோசேப்பு குழியில இருந்தான், அவனை விற்றார்கள், அடிமையாய் போனான். அவன் அங்கிருந்து சிறைச்சாலைக்கு போனான். அவனுடைய உயர்வு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம், இன்னொரு இடத்திலிருந்து இன்னொரு இடம். கர்த்தர் அவனோடு கூட இருந்து கொண்டே இருந்தார். அவன் சொன்ன தரிசனம், அவன் சொன்னதை கேட்க நம்புகிற அந்த சுயம்பாகி, அந்த பானபாத்திரக்காரன் அந்த இடத்திற்கு கொண்டு போனார். பின்பு அவன் ராஜாவுக்கு சொல்லும் பொழுதுதான் கர்த்தர் அவன் தலையை உயர்த்தினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு உயர்வை இன்றைக்கு வைத்திருக்கிறார். நீங்கள் ஜெபிக்க வேண்டிய விதம், அவருக்கு பிரியமாய் ஜெபித்தால் அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.